உறவுகள் வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் Valvettithurai தான் வந்து நாங்கள். என்னத்துக்காணி என்று சொன்னால் எங்களோட நாட்டினுடைய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கார். அந்த வேலை பார்த்தீங்கன்னா அவர் வெற்றிக்கான விஜயமாக Valvettithurai க்கு வந்து மக்கள் சந்திக்கிறதாக ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாவச்சேரியிலும் இந்த நிகழ்வு நடைபெற போகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு Valvettithurai யை காட்டிக்கிறோம். சாவச்சேரிக்கு நேரம் வந்து அதை உங்களுக்கு காட்டிக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் Valvettithurai டவுனுக்காக நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்காண்டி பேனர் எல்லாமே கட்டிக்கிறது பாருங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதயசூரியன் உல்லாச கடற்கரையெல்லாம் நடக்க போகுது. மத்தியானம் 1:30க்கு நடக்க போகுது. மற்ற அதுலேயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பேனர் ஒன்று கிடைக்கிறது பாருங்க. இந்த ஓகே. மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு எல்லாமே சரியான பலமாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலும் தெரியும், இங்கே இராணுவத்தினர், போலீஸ் ஆட்கள் எல்லாருமே நிற்கிறேன் பாருங்க. இந்த போலீஸ் வாகனங்கள் நிற்குது, இங்கே STF எல்லாம் நிற்கிறேன். இங்கே வாங்க அப்படியே. இப்போ நாங்கள் அந்த கடற்கரை கிட்ட வந்துட்டோம். என்னென்னு சொன்னால் நான் ஏற்கனவே Valvettithurai வீடியோக்கு வந்ததால நேரத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் பெருசாக குறைவு தான், போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. பட் இதில் பாருங்க, ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். Valvettithurai வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, நுழைவாயிலில் ஃபோட்டோக்கள் போட்டு வரவேற்று கிடக்கு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயத்தங்கள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களுக்கு போய் காட்டிக்கொள்றேன்னு பாருங்க. அப்படி சரி, அப்படி நாங்கள் போய்க்கொள்ளோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் பர்மிஷன் இருக்கிறாங்க, அதில் போய்க்கொள்ளலாம். மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையெல்லாம் போய்க்கொள்ளணும். இப்படி போய் காட்டிக்கொள்ள நீங்களும் பார்த்து கொண்டு வாங்க. அப்படியே இந்த பாதை எல்லாமே பாருங்கள், போலீஸார் எல்லாமே நிற்கணும், இந்த வீடுகளுக்கு எல்லாமே நிற்கணும். அவ்வளோத்துக்கு பாதுகாப்பு. ஒரு ஜனாதிபதி சொன்னால் இந்த பாதுகாப்பு எல்லாமே கட்டாயம் இருக்கும். அப்படி நாங்கள் அதுக்குள்ள போய் மக்கள் என்ன மாதிரி இருக்கணும், ஜனாதிபதி வந்த உடனே என்ன விஷயங்கள் கதைக்கிறான்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு காட்டிக்கொள்ளேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ நாங்கள் இந்த கடற்கரைக்கு வந்துட்டோம். பாருங்க, முன்ன கடற்கரை இது. அப்படியே இந்த கடற்கரையில் என்ன மாதிரி நிகழ்வுகளை ஒழுங்கு செய்திருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்ளேன், பார்ப்போம். இதில் என்னென்னு சொன்னால் செக் பண்ணி தான் நாங்கள் குருநகர் வீடியோ போடைக்கையும் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாமே பாதுகாப்பு செக் பண்ணி தான் உள்ளுக்கு அனுப்பி கொள்கிறோம். பாருங்க, ஆண்கள் பெண்களுக்கான புரிமை உரிமை எல்லாமே இருக்குது. உள்ளுக்க போனால் திருப்ப வரலாமான்னு தெரியல, பார்ப்போம் என்ன மாதிரியான. YouTube channel.
சரி, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த பொதுமக்கள் போகக்கூடிய பாதையில வந்து நாங்கள். ஆனால் அவர் சொல்லிச்சு நம்ம நிற்கிறாங்க சொல்லிச்சு, நீங்கள் வீடியோ தான் எடுக்க வந்தீங்க, அப்போ நீங்கள் அதால் போய் பார்க்கலாம்னு சொல்லி எங்களுக்கு அந்த பாதையில் போங்கன்னு சொல்லியிருந்தாலும் சரின்னு சொல்லிப்படி இப்போ நாங்கள் அந்த பாதையெல்லாம் போய்க்கொள்கிறோம். ஓகே, நல்ல விஷயம், கிட்ட அந்த வீடியோ எடுக்கலாம், எங்களுக்கு பரவாயில்லை. சரி, எப்படியா நாங்கள் அங்கால போய் காட்டிக்கொள்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ நாங்கள் இந்த மற்ற பாதையெல்லாம் போய்க்கொண்டிருக்கோம் பாருங்க. ஆனால் இன்னும் மக்கள் வர தொடங்கல. என்னென்னு சொன்னால் நான் நேரத்துக்கு வந்து நான் சொன்னேன் தானே உங்களுக்கு, வேறு அளவில் வந்ததால் நேரத்துக்கு வந்துட்டோம். அதால் மக்கள் ஒருத்தருமே வரையில. ஆனால் ஆயுத்தங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்கள் பிறகு பிறகு பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்படியே இப்போ எங்களை காட்டிக்கொள்ளாங்க. அப்புறம் வீடு எடுக்கலுமே பாதுகாக்க வேண்டிய இராணுவம் போலீஸ் எல்லாம் நிற்கணும். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டோம். இதில் பாருங்கள், பன்னர்கள் எல்லாமே அடிச்சு கிடக்கு. ஓகே, இதுக்கெல்லாம் நாங்கள் போய்க்கொள்ளணும். இப்போ வீடியோ எடுக்கிறாங்களுக்கு இதெல்லாம் முடியணும், உள்ளுக்கு போய் காட்டிக்கலாம். ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு போனால் நாங்கள் திரும்ப வரலாம் தெரியல. அதால் இதில் நின்றுட்டு இது நான் வந்தோடனே கிட்டத்தட்ட கிட்ட வரைக்கும் உள்ளுக்கு போய் காட்டிக்கொள்கிறேன். சரி, ஓகே, இப்போ நாங்கள் இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களுக்கு அங்கால பாதை இருக்குந்தா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வாரத்துக்கு செக்கிங் எல்லாம் பண்ணி வந்து கொள்ளணும். நாங்களும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி தான் வந்து நாங்கள். அதாவது இந்தியாவில் அதாவது பிரசிடென்ட் மீடியா மற்ற முக்கியமான ஆட்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியாவில் பக்கம் இடம் இருக்குது. நாங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு விட்டவே நீங்கள் வீடு எடுக்க தானே வந்து நீங்கள் சரியானு சொல்லி இதுக்காக போங்கன்னு சொல்லி போட்டு எங்களை பேக்கர் எல்லாமே செக் பண்ணி ஃபுல்லாக எல்லா பாடி செக்அப் எல்லாமே பண்ணி போட்டு எங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு பாருங்க. அந்த ஸ்டிக்கர் பேக்லேயும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி விட்டு சரி என்று அப்படி நாங்கள் வந்துட்டோம். ஜனாதிபதி வாரத்துக்கு இன்னும் டைம் இருக்குது. நாங்கள் நேரத்துக்கு வந்துட்டோம். நேரத்துக்கு வேறு அளவில் வந்து நாங்கள் அதில் வந்துட்டோம். இப்போ 12:48 1:30க்கு தான் வாரம்னு சொல்லியிருக்கிறோம். பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. மற்ற மக்களும் பசங்க இப்போ ஒரு 1-2 பேர் வர தொடங்கினோம். இனித்தான் கொஞ்சம் நேரம் போக தான் வருகணும். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நிகழ்வு நடைபெறும் சொல்லி தொடர்ச்சியாக உங்கள் வீடியோக்கள் வந்து கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். பாருங்க, இதெல்லாம் வெற்றிடமாக தான் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஆட்கள் மற்றது 1-2 மக்கள்லாம் வந்து நிற்கணும். பாருங்க, இந்த தான் அந்த நிகழ்வு நடைபெற போகுது. மற்றது இன்னொரு விஷயம் நான் அவதானிச்சு நான், அதாவது இந்த மேடைக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெளியே இருக்கு தானே கடற்கரை, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்ட திருவிழாவுக்கு ஒரு பட்டம் ஒன்று பரபரப்பாக பேசப்பட்டது. அதாவது இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவருடைய அந்த புகைப்படங்கள் ஒட்டின பட்டம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேமஸ் ஆனது. அந்த வகையில் பார்த்தா அந்த பட்டமே பின்னுக்கு வச்சிருக்கேன். ஏன்னா தெரிஞ்ச ஜனாதிபதி வரைக்க அதை ஏற்றுவினமோ இல்லை சில வாரத்துக்கு முதல்ல ஏற்றுவினமோ சொல்லி தெரியல. அப்படி ஏற்றினா அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்த சுற்றுற பார்த்தா நிறைய போலீஸ் பாதுகாப்பு, ராணுவ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கடலுக்குள்ள கூடி பார்த்தீங்கன்னா அந்த டோரா படகு உண்டு, அதை தான் நினைக்கிறேன், அது கூடி நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. முன்னு பாருங்க, இதில் தூரவா தெரியுது. இந்த நேவி போட் உண்டு, இந்த முன்னு கண்ணும் இருக்கு பாருங்க, துவக்கு எல்லாமே இருக்குது. இது கூடி கடற்கரையில் பாதுகாப்பானி, அது கடல் வழி பாதுகாப்புக்காண்டி அந்த படகு எல்லாமே நிற்குது. ஒன்று தான் நிற்கிற மாதிரி கிடக்கு, அங்கே இங்கே நிற்க தெரியல. சரி, இப்படி தொடர்ச்சி என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்ளன். இதில் பாருங்க பாருங்க, முன்னுக்கு இந்த இடத்துல மக்கள் எல்லாம் சோதிச்சு சோதிச்சு எப்படின்னா ஆண்களுக்கு புரிம்பா பெண்களுக்கு புரிம்பா இருக்குது. பாருங்க, ஒரு ஆள் வாரா பாருங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு வாகனம் நிற்குது பாருங்க. நான் நினைக்கிறேன் ரேசி பஸ் ஒன்று நிற்குது. மற்ற மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா ராணுவம் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது பாருங்க. இந்த அப்படியே இங்கே பாருங்க, இன்னும் மக்கள் வேற தொடங்கல. இப்போ கொஞ்சம் பேர் வந்து வந்து கொண்டு இருக்கணும். பார்ப்போம். வணக்கம், உங்களோட பேர்?
ஆ கந்தசாமி ராசகுமார்.
ஓகே, இப்போ ஜனாதிபதி வாரார் Valvettithurai க்கு, என்ன மாதிரி உங்களோட கருத்து?
எங்களுக்கு விருப்பம் தானே ஐயா, நீங்கள் விருப்பம் தான்.
ஆ ஆ ஓகே, ஜனாதிபதி உங்களோட கருத்து என்ன ஜனாதிபதி பற்றி?
ம் நல்லா இருக்கு, நல்லா செய்யணும், அவ்வளோதான்.
இப்போ கொஞ்சம் ஓகே இருக்கா இலங்கையை பற்றி கொஞ்சம் நேரம்
ஓ, எல்லாருக்கும் கொஞ்சம் அபிப்பிராயமாக இருக்குது.
இருக்குன்னு
இவர் 4-5 தலைமுறைக்கு வரணுமென்றவங்களுக்கு ஆசை.
ஆசை.
ம்
ஆ சரி சரி. கணக்கு விஷயங்கள்லாம் செய்கிறார், என்ன உங்களோட கருத்து? அது விஷயங்கள் இந்த க்ரீன் Srilanka அது இதுன்னு சொல்லி.
கணக்கு விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். ஏன்டா இவர் ஒரு 5-6 வருஷத்துக்கு, இப்போ 5 வருஷத்துக்கு வருவார்.
ம்
அதே மாதிரி ஒரு 5-6 வருஷத்துக்கு இருக்கணும், 5-6 தலைமுறைக்கு இருக்கணும்.
இதில் தான் கொஞ்சம் மாறுமாண்டு.
ஓ, நல்லதாக இருக்கும்.
ஆ
நாங்களும் உயிரை கொடுத்துட்டோம் யுத்தத்தால். அடுத்தது சொத்துக்கள் இழந்துட்டோம், உழைப்புகள் இல்லாமல் இருந்துட்டோம்.
ம்
அப்படி இருந்து தான் நாங்களும் வாழ்ந்துட்டு வந்துட்டோம்.
ம் அதான்.
அதில் இது ஒரு 5-6 தலைமுறைக்கு இவர் இருக்கணும்.
ஆ
5 தலைமுறையாவது இவர் நல்லா இருக்கணும். அதான்.
இதுதான் கொஞ்சம் உருப்படும் நாடு.
ஓ,
ம் சரிதான்.
இதால் வர்றதுக்கு தான் பார்த்து நிற்கணும்.
ஆ பார்த்து நீங்கள் வேற மாதிரி இருக்கிறீங்க.
ஓ, வருவினோம்.
மக்கள் வரைக்கும் நம்ம அன்றைக்கு வரி
ஏன்னால் இப்போ வேலை நேரங்கள்லாம் போயிட்டு வேலை இனிமேல் சாப்பாட்டுக்கு நேரத்துக்கு அரை நேரம் முடிச்சு போட்டு வருவினம் மட்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்க வேணாம். ஆள் கொஞ்சம் குறைவாக இருக்கதான் கேட்குறேன்.
இல்லை, வருவினம் வருவினம் வருவினம்.
வரி என்ன மாதிரி டைம் வர வர வருவீங்க.
டைம் பெற 2 மணி என்றாலும் சொன்னது 1:30.
ஒன்றரைக்கு ஒன்றரைக்கு தான் பன்னர்ல எல்லாம் அடிச்சுட்டு வந்து.
ஆ, அனௌன்ஸ் பண்ணானே அப்படி இருக்க டைம் கொஞ்சம் வருவினம்.
ம் வரும். ஆ ஆ சரி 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 ஐயா, நன்றியா.
ஓ.
சரி ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த Valvettithurai யில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரி பாதுகாப்பு இருக்குதுன்னு சொல்லி, அதாவது ஜனாதிபதி வாரத்துக்கு முன்னுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு ஜனாதிபதி 1:30க்கோ 2 மணிக்குன்னு சொல்லியிருக்கணும். அந்த டைம் வருவார், வந்தோடனே அவர் என்ன விஷயங்களை கதைக்கிறார், என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களோட பகிர்ந்து கொள்றான்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி ஓகே, அவ்வளோ வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, பாய்.